தள்ளினாலும் அவன் இறங்கி தள்ளப்ப தான் வருது. மறுபடியும் அந்த
ஓ விட்டாங்க. போட்டு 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 தம்பி, போட்டு போட்டோம் போட்டோம் போட்டும் போட்டு போட்டு போட்டோம் போட்டும் போட்டும் போட்டும்.
மாட்டுவண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்ப பூஜெட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை. அதவே விளக்கம் ஓட்டுறாங்க. செல்வ புதித்து முத்து கோகிலா புதிய முத்து, முத்து கோகிலா புதிய முத்தான் செல்வம் புதிய முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வீஸ் முத்து செக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை நோவா மரக்கரையா கைலாச பிரம்மா நட்பேதுடைய வள்ளி சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலப்பட்டி மனா டாக்டர் சுப்பிரமணிய நிவாசி துர்காம்பியா தீவன பேரியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதிய புத்தூரா சக்காரக்குடியா, சக்காரக்குடியா புதிய புத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மெய்யத்துணை முத்து கோகிலா புதிய பத்தான். மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நிவாசி துர்காம்பிகா ஜீவனப்பேரி கோட்டைவாள் ஐயனார்துறை முருகனார் பேரூரணி, முருகனார் பேரூரணி. நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவருக்கே மகிமை நோவா மரக்கரையே கைலாசபுரம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நட்பேதுடைய வள்ளியூரா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமனா பவித்ரா அத்தாடி செல்வி பழையூர் உமாதேவி மேல் மத்தியா ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக அள்ளிக்குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற ஜாதி பல்லநாடு பேச்சு.
பாடுறதுக்கு வழி இருந்தா பாருண்ணா. விட்டுரு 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 விட்டுரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சுல்லா மெய்யன் துணை முத்து கோகிலா புதிய புத்தூர், முத்து கோகிலா புதிய புத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி புதிய புத்தூர் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாப்பட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபெரி கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் முருகேஷ். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா லட்சுமி வள்ளியூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாசானம் கீழே பாட்டமா வேல்முருகன் கீழே.
போட்டும், கொஞ்சம் போட்டும் போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் புது செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் புது செக்காரக்குடி, செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சலா மெய்யத்துறை முத்து கோகிலா புதிய புத்தூர், முத்து கோகிலா புதிய புத்தூர். R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கோட்டைவாள் ஐயனார்துறை முருகக்கோனார் பேரூரணியா வேல்முருகன் கீழநத்தம் மாசானம் கீழப்பாட்டமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வல்லநாடு மேட்டியா புதிய புத்தூர் செல்வமா வல்லநாடு முருகனா கீழப்பட்ட முத்துவா முருகத்துறை முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளக்கிழமை. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் புத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் புத்து செக்காரக்குடி, செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்ட, மாசானம் கீழப்பட்ட கண்கோள் கப்பல் துணை வேல்முருகன் கீழநத்தம், கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி முத்து கீழப்பட்ட முத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபெரி கோட்டைவாள் ஐயனார்துறை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி. அந்த எதுக்கு வர்ற வண்டி பைக் எல்லாம் ஒதுக்கி போகிறேன். பைக் ஒதுக்கி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் புத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் புத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மார்த்தாண்டம் கீழப்பாட்டா கண்கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தா. ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நிவாசன் துர்காம்பிகா ஜீவலப்பேரி, துர்காம்பிகா ஜீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகன். பச்சை கொடிக்குள்ள வரிசை கட்டிக்கணும். ஓட்டாளிகள் வந்து பச்சை கொடிக்குள்ள வரிசை கட்டிக்கோங்க. உங்க நல்லது தான் சொல்றோம், பச்சை கொடிக்குள்ள வரிசை கட்டிக்கோங்க.
போட்டு, போட்டு தம்பி, போட்டும், போட்டும்.
கொடி கொடி கொடுத்துடு, கொடி கொடுத்துடு, கொடி கொடுத்துடு. வா.
கொடியெடுத்து முதலாவதாக வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வேல்முருகன் கீழநத்தம், மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம், துரை சாமிபுரம்.
தம்பி போட்டு முன்னாடி போ.
மூன்று வண்டிகள் தனியாக
சென்ட்ரா சென்ட்ரா போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெற்கு சிலுக்கப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ வடக்கத்தியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கிராம ஊர் பொதுமக்கள் மற்றும் தினேஷ் பாசறை, தினேஷ் பாசறை இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் பூச்செண்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூச்செண்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வெற்றிமாறன் வினீத் முத்து ஜக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் முத்து ஜக்காரக்குடி, ஜக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். கண்கொடுத்த துணை வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்ட முத்து, கீழப்பாட்ட முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம், துரை சாமிபுரம்.
போட்டு தம்பி போட்டு ஓட்டுறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். கண்கொடுத்த பந்தினை வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம். ஓட்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து ஜக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அடே பைக்கு வாடு, பைக் வாடு, பைக் வாடு. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பி கே கருத்தப்பாண்டிய சங்கர பேரியா தத்ததுரை வள்ளியூரா.
போட்டு.
நட்பே துணை, நட்பே துணை வள்ளி யூரா மருட்டாம்படி கருப்பசாமி பி கே கருத்தப்பாண்டியன் சங்கர பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பைக் வாங்க, பைக் வாங்க. அது ஊடால பைக் வராதியா. ரெண்டாவது மாட்டு முன்னால பைக் இருக்காதியா. முன்னாடி வாங்க, பைக்கு முன்னாடி வாங்க, பைக் வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக் முன்னாடி, பைக் முன்னாடி இருந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டா. கண்கொடுத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். நான்காவது வந்து கொண்டிருந்த நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நட்பே துணை வள்ளி யூரா பி கே கருத்தப்பாண்டிய சங்கர பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மரகர்குச்சி நம்பி ராஜனா சங்கமால்புரம் செல்வமா. முதலாவதாக முதல் பைக்கோ பைக்கோ பைக் வாங்க, கடைசி வாங்க, கடைசி நேரத்துல உசுர கொடுத்து மாடு ஓட்டுறாங்க வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் வேல்முருகன் கண்கொழுத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம், கீழநத்தம், கீழநத்தம் பாட்டி வருகின்ற ஜாரதி கீழப்பாட்ட முத்து, கீழப்பாட்ட முத்து. இரண்டாவது பைக்கு அந்த ரெண்டாவது பாட்டுக்கு பின்னால வர்ற டூ வீலர்ல முன்னாடி வந்துருக்கிறேன். தயவுசெய்து முன்னாடி வாங்க. தெற்கு சிலுக்கப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ வடக்கு கோவில் கோட்டை விழா
ஆ.
கீழப்பாட்ட மாசான கீழப்பாட்ட கண்டெடுத்த பந்துரை வேல்முருகன் கீழநத்த, வேல்முருகன் கீழநத்த ஓட்டி வருகின்ற
இந்த ஓரத்துல போகணுமா? இந்த ஓரத்துல எப்படி போகணும்? போட்டு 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 போட்டும் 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 போ போ.
முதலாவதாக மாசானம் கீழப்பாட்டம் வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம்.
போயிரு போயிருண்ணா. போ போ போ. ஏ போய் கொஞ்சம் போ.
இரண்டாவதாக வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram.
சரி நிப்பாட்டி நிப்பாட்டி ஓரமா.
அப்படியே படிக்க, அப்படியே படிக்க, அப்படியே படிக்க, படிக்க. முதல் பரிசு தட்டி சென்றது மாசானம் கீழப்பாட்டம் கங்கருத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம். மாட்டப்பட்டு மாட்டப்பட்டு முத்திர பிடிது பிடிது.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது வெற்றிமாறன் வினீத் முத்து ஜக்காரக்குடி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவது பரிசாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை பி கே கருத்தபாண்டியன் சங்கரபேரி, கருத்தபாண்டியன் சங்கரபேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
தள்ளி விட்டு போறேன்.
ஓட்டு அனல் பறந்து ஓட்டு பூஜ்ஜியத்து பந்தயம். நடந்து முடிந்த பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயம்.